அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு ரொம்பவும் பயனுள்ள ஒரு அமலை பற்றி பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். இந்த ஒரு அமலை நீங்கள் செய்கிறதன் மூலம் உங்களுடைய பர்ஸில் எப்போவுமே பணம் இருந்துக்கிட்டே இருக்கும். பர்ஸில் பணம் அப்படின்னா கோடிக்கணக்கில் இருக்கணும், லட்சக்கணக்கில் இருக்கணும் அப்படின்னு இல்லை. உங்களுக்கு தேவைப்படுற நேரம் எப்போவுமே உங்கள் கையில் இருக்கிற மாதிரியான சூழ்நிலையை அல்லாஹ் தாலா ஏற்படுத்தி தருவான். பிறரிடம் எதிர்பார்க்காத நிலைமையில அந்த ஒரு வேலையை மேனேஜ் பண்ணுற முடிகிற அளவுக்கு உங்கள் பர்ஸில் அபிவிருத்தியை ஏற்படுத்துவான். அதில் பணம் எப்போவுமே உங்களுக்கு தேவைப்பட்டுக்கிட்டே இருக்கும் பொழுது எல்லாமே எல்லா நேரங்கள்லேயும் எப்படிப்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, உங்கள் பர்ஸில் பணம் இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த அடிப்படையில் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களால் உணர முடியும். ரொம்பவும் சக்தி வாய்ந்த ஒரு சூறாவை இதில் நம்ம ஓத போகிறோம். அந்த சூறாவுடைய சிறப்பு என்ன அப்படின்னா, இந்த சூறாவை நம்ம வளமையாக ஆக்கிக்கிட்டோம் அப்படின்னா நல்ல ஒரு மாற்றத்தை நம்மளாலே பார்க்க முடியும். நம்ம வாழ்க்கையில பரக்கத்தை அள்ளி கொடுக்கும், வருமானத்துல நல்ல ஒரு விளைச்சலை தரத்துக்கு, அந்த நல்ல ஒரு பாதையை, வருமான பாதையை நமக்கு ஏற்படுத்தி தரத்துக்கு அல்லாஹ் தாலா உதவி செய்வான். நம்ம எதிர்பார்க்காத சூழ்நிலையில அல்லாஹ் தாலா நமக்கு உதவி அளிப்பான். நல்ல ஒரு பரக்கத் கிடைக்கும். உங்க வியாபாரத்துலயா இருந்தாலும் சரி, உங்களுடைய சம்பளத்துல நல்ல விதமான செழிப்பை அல்லாஹ் தாலா ஏற்படுத்தி தருவான். மேலும் இதை நீங்க ஓதுவதன் மூலம் உங்களுடைய உள்ளம் அமைதி கிடைக்கும், மனநிலை நல்ல விதமாக மாறும். உங்ககிட்ட இருக்கிற நோய்கள் வியாதிகளை குணமடைய அல்லாஹு தாலா ரொம்ப ரொம்ப உதவி அளிக்கும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹுடைய நெருக்கம் நமக்கு அதிக அதிகமாக கிடைக்கும். இந்த ஒரு சூறாவை நம்ம ஓதுற வளமை ஆக்கிக்கிட்டவங்க நிறைய பேர் பலன் கண்ட ஒரு விஷயம். அவங்க உடல் ரீதியாகவும் சரி, மன ரீதியாகவும் சரி, அதே மாதிரி அவங்களுடைய தொழில் ரீதியாகவும் சரி, நல்ல ஒரு மாற்றத்தை அவங்களால பார்க்க முடியும். கண்கூடா உணர முடியும். நல்ல விதமாக வாழ்றத நம்மளாலே கண்கூடா உணர முடியும். அப்படிப்பட்ட ரொம்பவும் சிறப்பு வாய்ந்த ஒரு சூறா இது. அல்லாஹுடைய நினைவை நமக்கு காண்பித்துக்கிட்டே இருக்கும். இறையச்சத்தை நமக்கு முழு மனசோட நம்ம முழு நம்பிக்கையோட நம்ம இதை ஓதி பார்த்தா கண்டிப்பா அல்லாஹு தாலா உங்களுக்கு நல்லதை நாடுவான் இன்ஷா அல்லாஹ். உங்களுக்கு நீங்க எதிர்பார்க்காத அளவுக்கு உங்களுக்கு நல்ல ஹலாலான முறையில வருமானத்தை ஈட்டி தரத்துக்கு பல வழிகளை ஹலாலான பாதையிலேயே கொடுப்பான். அதில் ரிஸ்கை பரக்கத்தை அள்ளி தருவான் இன்ஷா அல்லாஹ். உடல் ரீதியான பிரச்சனை நோய்களுக்கும் இது உகந்ததா இருக்கு. மன ரீதியான இருக்கிற ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான டென்ஷனான லைஃப்ல இருந்து உங்களை விடுகொண்டு வந்து நல்ல ஒரு ஹாப்பியான ரிலாக்ஸான லைஃபுக்கு மாற்றுவான். அதுக்கும் உங்களுக்கு வழிவகுக்குது. உங்களுடைய வியாபாரம், உங்களோட தொழிலையும் உங்களுடைய சம்பளத்துக்கும் இது உதவியா இருக்கக்கூடிய அற்புதமான சூரா, சூரா கௌசர்.
எண்ணற்ற நன்மைகள். இதனுடைய அர்த்தமே எண்ணற்ற நன்மைகள் தான். எண்ணி பார்க்காத அளவுக்கு நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு சூறா தான் இந்த ஒரு சூறா. இதுல வெறும் மூன்றே மூன்று வசனங்கள் தான் இடம்பெற்றிருக்கு. 108வது சூறாவா இடம்பெற்றிருக்கு. இந்த சூறாவை நாம இந்த ஒரு எண்ணிக்கையில இந்த ஒரு முறைப்படி நீங்க ஓதுங்க. எப்படி அப்படின்னா, முதல்ல நீங்க சலவாத் 11 முறை ஓதணும். எந்த சலவாத் வேணாலும் நீங்க ஓதலாம். சலவாத் 11 முறை முன்னும் பின்னும் சலவாத். அது எப்படி அப்படின்னா, ஒரு தடவை நீங்க சலவாத் ஓதிட்டு அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மது வ அலா அலி சய்யிதினா முஹம்மது வ பாரிக் வஸல்லிம் அலைஹி அப்படின்னு ஓதிட்டு உங்க பர்சில் ஊதி விட்டுருங்க. அப்புறம் திருப்பியும் ஓதுங்க. ஓதிட்டு திருப்பி ஊதுங்க. அந்த மாதிரி 11 முறை நீங்க ஓதி ஊதலாம். இல்லை நீங்க ஒரே தடியா 11 தடவை ஓதிட்டு நீங்க ஒரு தடவை ஊதுறதா இருந்தாலும் உங்களுடைய விருப்பம். ஆனா ஒவ்வொரு தடவையும் ஓதி ஓதி ஊதுறது ரொம்பவும் சிறந்தது. ஓதிட்டு இந்த ஒரு சூறாவை 33 முறை ஓதணும். அதே மாதிரியே ஒரு தடவை சூறா ஓதிட்டு ஊதிடணும். திருப்பி ஓதிட்டு உங்க பரிசுல ஊதுங்க. இந்த மாதிரி 33 முறை ஓதிட்டு திருப்பியும் லாஸ்ட்ல முடியும் பொழுதும் செலவாத் 11 முறை ஒவ்வொரு செலவாத் ஓதுனதுக்கு அப்புறமும் ஊதணும். மொத்தம் நீங்க ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு 11 செலவாத், 33 தடவை சூறா, திருப்பி 11 செலவாத். இதை ஓதும் போதும் ஒவ்வொரு தடவையும் நீங்க ஊதி ஊதி ஓதணும். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நம்புறேன். இந்த சூறாவை ஓதி உண்மையான நல்ல அல்லாஹுடைய முழு நம்பிக்கையோடு நீங்க செஞ்சு பாருங்க. கண்டிப்பா அல்லாஹு தாலா உங்களுக்கு உங்க வாழ்க்கையில உங்க பர்ஸ்ல எப்பவுமே பணம் இருந்துகிட்டே இருக்கும். உங்களுடைய வியாபாரத்துல நல்ல ஒரு ஈட்டி கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு விளைச்சலை ஏற்படுத்தி தருவான் இன்ஷா அல்லாஹ். பரக்கத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய எண்ணற்ற நன்மைகளை உங்களுக்கு தருவான். உங்களுடைய மனத்தை தூய்மையா ஆக்குவான். எந்த ஒரு கெட்ட எண்ணங்களுமே உங்களுக்கு இல்லாமலேயும், அதே மாதிரி உங்களுடைய பாதைகள், உங்களுடைய வியாபார பாதைகள் இருக்கக்கூடிய இடைஞ்சல்கள், தொல்லைகள், எந்த ஒரு விஷயம் இருந்தாலும் சரி, உங்களுக்கு தெரியாம எத்தனையோ விஷயம் இருக்கலாம். அப்படிப்பட்ட விஷயங்களையும் கூட நகர்த்தி அந்த கெட்ட விஷயங்களை நம்ம கிட்டேருந்து அல்லாஹ் தாலா தூரமாக்கி அல்லாஹ் தாலா நம்மளை பாதுகாப்பான். அல்லாஹ்விடமிருந்து உதவி நமக்கு எப்பவுமே கிடைக்கும். இந்த ஒரு சூறாவை நாம வளமையா நம்ம வாழ்நாள்ல வளமையா ஆக்கி கொள்ள வேண்டிய சூறாக்கள்ல இந்த ஒரு சூறாவும் ஒன்று, சூரா கௌசர். இந்த சூறா என்ன இப்ப அப்படி என்னன்னு பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னா அஅதைனாக்கல் கௌசர் ஃபஸல்லி லிரப்பிக வன்ஹர் இன்னா ஷானியக ஹுவல் அப்தர்.
இன்னா அத்தைனாக்கல் கௌசர் ஃபஸல்லி லிரப்பிக வன்ஹர் இன்ன ஷானியக ஹுவல் அப்தர். இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, நபியே, நிச்சயமாக நாம் கௌசரை எண்ணற்ற நன்மைகளை உமக்கு கொடுத்திருக்கின்றோம். ஆகவே நீர் உமது இரட்சகனை தொழுது இன்னும் குர்பானியும் கொடுத்து அதை அறுப்பீராக. நிச்சயமாக உம் பகைவன் எவனோ அவன்தான் சந்ததியற்றவன். இதனுடைய அர்த்தத்திலேயே அல்லாஹுடைய உதவி கிடைக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையில உள்ள ஒரு வசனங்கள் தான் இது. எண்ணற்ற நன்மைகள் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு எடுத்துக்காட்டு தரக்கூடிய ஒரு சூறா, அல்லாஹுவை நினைவு கூறக்கூடிய ஒரு சூறா. இந்த ஒரு சூறாவை நாம வளமையா ஆக்கிக்கிட்டா கண்டிப்பா அல்லாஹ் தாலா உங்க பர்சுல எப்பவுமே பணம் இருந்துகிட்டே இருக்கும். உங்களுக்கு எப்படிப்பட்ட சிரமமா இருந்தாலும் சரி, அந்த சிரமத்திலேருந்து வீடு கொண்டு வருவோம், அந்த சிரமமே இல்லாம ஆக்குவான் இன்ஷா அல்லாஹ். உங்களுக்கு எல்லா விதத்திலையும் நன்மையை நாடுவான். வளமையா பிடிச்சு கொள்ள வேண்டிய சூறால இந்த ஒரு சூறா ஒன்று. இதை நீங்க ஓதி ட்ரை பண்ணி பாருங்க. இதை ஓதி ஓதி ஒவ்வொரு தடவையும் மறுபடியும் சொல்றேன், சலவாத் 11 முறை, 33 முறை சூறா, இந்த கௌசர் சூறா திருப்பி 11 முறை செலவாத். ஒவ்வொரு தடவையும் நீங்கள் செலவாத்தும் சூறா ஓத ஓத ஒவ்வொரு தடவையும் ஓதி ஓதி உங்கள் பர்சில் ஊதுங்க. இதை நீங்கள் வளமையாக ஆக்கிக்கோங்க. உங்களுக்கு கண்டிப்பாக உங்களால் உணர முடியும் அதனுடைய மாற்றத்தை இன்ஷா அல்லாஹ். முழு நம்பிக்கையோடு ஓதி பாருங்க. இதை ஒரு சேலஞ்சாக எடுத்துக்கிட்டு நீங்கள் செய்ய, கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல விதமான மாற்றத்தை அல்லாஹ் தாலா ஏற்படுத்தி தருவான் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.